எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வி எஸ் பிரபா, விரைவில் இசை படத்தோட இயக்குனர். இப்படி சொல்கிறதுக்கு தகுதியாக்கிய producer Thirumaruthi pictures Maruthi T Balakrishnan அவர்களுக்கு நன்றி. மேடையை அலந்து அலங்கரித்து கொண்டிருக்கிற கலை உலக ஜாம்பவான் அனைவருக்கும் காலில் விழுந்து என்னுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறேன். போய் கேட்டவுடனே எல்லாருமே டக்கு டக்குன்னு மறுப்பு சொல்லாமல் வரேன்னு சொன்னாங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பேச்சு வரல. எல்லாருக்கும் நன்றி.
வணக்கம், என் பேர் எம் எஸ் ராம். இந்த விரைவில் இசை படத்துடைய இசையமைப்பாளர். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் பெருசாக ப்ரிப்பேர்லாம் பண்ணல. ஆக்சுவலாக வந்து எப்பயுமே வந்து முதல் வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் வந்து அவங்க காலில் விழுந்து கும்பிடுவாங்க. அது மாதிரி என்னுடைய படத்திற்கு முதல் வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர், இயக்குனர் எல்லாரையும் வந்து சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். இந்த கரியருக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. I miss my mom no. ரொம்ப கண்ட்ரோல் பண்ணவே முடியல. I'm so sorry. And என்னுடைய அப்பா இங்கே இருக்கார். Thanks lot for coming. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. Thank you.
விரைவில் இசை. இந்த ஸ்கிரிப்ட் வந்து டைரக்டர் சார் என்கிட்ட சொல்லும்போது நான் விழாக்கு அப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரில. அந்த தாடி முடி ஃபுல்லாக இருந்துச்சு. அப்படி என்ன பண்ணுறது, டக்குன்னு ஃபேஷனாக பண்ணலாமா இல்லை திருப்பியும் வில்லேஜுக்கு எதாவது போகலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ஸ்கிரிப்ட் சொன்னார். ஸ்கிரிப்ட் சொல்லும்போது ஃபுல் ஸ்கிரிப்ட் கேட்டேன். சரியான ட்விஸ்ட் என் கேரக்டரில். அப்படியே கேட்டுகிட்டே இருந்து படம் முடிஞ்ச அந்த ஸ்கிரிப்ட் சொல்லி முடிஞ்சோடனே என்கிட்ட டேரக்டர் கேட்டார், சார் நீங்கள் எந்த கேரக்டர் வேணால் எடுத்துக்கோங்க, நீங்கள் மியூசிக் டைரக்டர் எடுத்துக்கலாம் இல்லை அந்த அசிஸ்டன்ட் டைரக்டராக எடுத்துக்கலாம். நான் சொன்னேன், சார் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராகவே இருக்கேன். சின்ன வயசுலேருந்து எத்தனையோ அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸை நான் பார்த்துருக்கேன். அவங்க இந்த உலகத்தில் இருக்கவே மாட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அவங்க வேற ஒரு வேர்ல்டில் இருப்பாங்க. சினிமாவை எப்படி நம்ம வெளியே இந்த சினிமா அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் யோசிச்சுட்டே இருப்பாங்க. பயங்கர பேர்டன் இருக்கும், ஏதோ செஞ்சுட்டு இருக்கணும், ஒரு ஃபயர் இருக்கும். ஸோ சின்ன வயசு நிறைய விஷயம் நான் பார்த்துருக்கேன். ஸோ எனக்கு இது ஒரு நல்ல ஒரு படம்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய விஷயம் என்னால் சொல்ல முடிஞ்சது. Thanks to Prabha sir and music M S Ram sir ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் சூப்பர், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதில் என்னுடைய ஃபேவரட் சாங் ஒன்று இருக்குது, ஏனோ என் உள்ளேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. Thank you so much Ram sir. அந்த ஒரு சாங்கில் எல்லா சாங்ஸுமே சூப்பராக வந்திருக்கு. அண்ட் என்னோட கோ ஆர்டிஸ்ட் திலீப் திலீப் ரோஜர் நல்ல பைக் ஓட்டுவார். இந்த படத்தில் நல்லா நடிச்சிருக்காரு.
And so one second congrats Dileep. And மற்ற கோஸ்டார், இது எங்களோட காமெடி ஹீரோ சஞ்சய் சார் இருக்காரு மேலே. ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நம்பவே இல்லை, பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி எங்களுக்குள்ளே இருந்திருக்கு. ஸோ நிறைய அவர் இந்த படத்தில் நிறைய கலாய்ச்சிருக்கேன் நான். ஸோ ஓவரால் ரொம்ப நல்லா வந்திருக்கேன். அண்ட் என்னோட இன்வைட்டை எங்கள் இன்வைட்டை மதித்து வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி.
என்னை ஈண்டெடுத்த என் தாய் தாய் தந்தையருக்கு முதல் வணக்கத்தை கூறி ஆரம்பிக்கிறேன். என்னை இந்த கலை உலகத்துக்கு அடையாளம் காட்டிய என் குருநாதர் திரு பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அவர் பேரை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு உழைத்துக் கொண்டிருக்கிறேன். உண்மையாக உழைப்பேன், நிச்சயம் ஜெயிப்பேன். நன்றி, வணக்கம்.
This is my first film, my first ever audio launch. What more could I have asked for? Um, I have to say this, it's every aspiring actor's dream to debut in a good film and in a big industry. And for me, getting an opportunity in the Tamil industry as my debut, I think I've been very lucky and I'm blessed to be here. Uh, my sincere thanks to uh, my director sir, producer sir, my cameraman and my co-star Mahendran. Uh, it's been a very, very memorable experience. Thank you so much.
விரைவில் இசை படத்துக்கு ஏற்ற மாதிரி மியூசிக் எல்லாமே நல்லா வந்திருக்கு. மியூசிக் டைரக்டர் ராம், நான் மியூசிக் டைரக்டர் கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு கிட்டத்தட்ட எல்லா ஷார்ட்லேருந்து எனக்கு கூடயே இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ மகேந்திரன் பற்றி சொல்லணும்னா எல்லாமே team work, it's wonderful team work. உடுமன்ற படத்தில் தான், உடுமன்றது தான் ஃபர்ஸ்ட் படம் எனக்கு. ஸோ அதில் நிறைய பேருக்கு தெரியும் நான் படத்தில் நடிச்சிருக்கேன். நான் டோட்டலாக வேறு மாதிரி இருப்பேன் அந்த படத்தில். இந்த படத்தில் இப்போ நான் இருக்கிற மாதிரியே காமிச்சிருக்காங்க. டைரக்டர் பிரபாகரன் சார் ரொம்ப கூல், டென்ஷனாக நாங்கள் பார்த்ததே இல்லை. ஸோ எல்லாமே நல்லா வந்திருக்கு. ப்ரொடியூசர் மகேந்திரன் சொல்ல மாதிரி கேட்டதோட எல்லாமே நல்லாவே பண்ணியிருக்காரு. ஸோ இது வரைக்கும் எல்லா சப்போர்ட்டும் நல்லா வந்திருக்கு. இதுக்கு மேலே இதுக்கு மேலே உங்கள் நான் சப்போர்ட் எல்லாம் நல்லா வரணும். Thank you.
எங்கள் அப்பா இப்போ ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு. பட் இன்றைக்கும் அப்பா பேர் சொன்னால் இண்டஸ்ட்ரியிலும் சரி வெளியும் சரி அவ்வளோ மரியாதையும் அன்பு கொடுக்குறாங்க. பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இது என் இது என்னோட செகண்ட் ஃபிலிம். ஸோ இதில் ஒரு மெயின் கேரக்டர் ப்ளே பண்ணுறேன். ஸோ இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரது ஆக்சுவலி எங்கள் அப்பா அச்சீவ் பண்ணிட்டாரு. ஸோ இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. So I wish the whole team, I thank the director, producer sir Manoj, and of course Mahendran and Dilip for really supporting me in the role. So I hope the film is a big success and all the best to the whole team. Thank you.
இந்த மேடையில் ஒரு அதிசயம், நாலு பேருக்கு நன்றி அப்படின்னா நாலு பேர் லைனாக உட்காந்துருக்காங்க. அப்புறம் பார்த்தா எல்லாருமே தெரிஞ்சவங்க தான். சிவபக்தன் அபிராமி நாதா சார், திருக்குறள்னா எல்லாத்துக்கும் தெரியும் எஸ்.பி.முத்துராமன் சார் அவர்கள், கேஆர் சார் அவர்கள், எம்ஜிஆருடைய செல்ல பிள்ளை சங்கர் கணேஷ் சார் அவர்கள். எனக்கு நடிப்பு சொல்லிக் கொடுத்த ஜெய்சங்கர் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அவருடைய சன் இருக்கார், அதுக்காக நான் சொல்ல வர்றேன். எப்படி நடிக்கணும், இப்படி ஓடணும், ஓடி போய் எப்படி விழுவேன்னு தெரியுமான்னு விழுந்து காட்டினார் எனக்கு. அப்போ நான் ஆச்சரியப்பட்டேன், அப்பா நம்மளுக்கெல்லாம் நடிப்பு சொல்லித்தராரு. அப்போ நான் கேட்டேன், ஏன் சார் உங்களுக்கு யார் சார் பிடிக்கும் அப்படின்னு கேட்டேன். யாருமே சொல்ல மாட்டாங்க. எனக்கு பிடிச்ச நடிகர் மோகன்லால் யா அப்படின்னார். மோகன்லால் சார் வந்து ரொம்ப பிடிக்குமா ஜெய்சங்கர் சாருக்கு. ஸோ இந்த மேடையில் வந்து அவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இந்த படத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. இந்த படம் என்ன இது எனக்கு தெரியவே தெரியாது. இன்விடேஷன் பார்க்கும்போது டைட்டில் பேராக எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது. அப்புறம் என் பையன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த படத்துக்கு பேர் இல்லைப்பா, படத்தோட பேரே அதுதான். எப்போ எல்லாரும் கேட்குறது ஆடியோ ரிலீஸ்னு கேட்பாங்க, அது மாதிரி படத்தோட பேரே இரவே இசை அப்படின்னு வச்சுருக்காங்க. அதில் இரண்டு கதாநாயகர்கள். ஒன்று வந்து நான் குழந்தையிலேருந்து பார்த்த பையன், தட்டி கொடுத்த பையன், நன்கறிந்த பையன், மனசார என்னையும் என் மனைவியும் அம்மா அப்பா அப்படின்னு கூப்பிடக்கூடிய அன்பு மகன் மகேந்திரன் அவனுக்கும், இன்னொரு இப்போ இன்னொரு ஹீரோ வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் ஜக்கரியா அவருடைய மகன், அவருக்கும் நன்றி. அதாவது இந்த உள்ளே வரும்போது ஒரு சாங் ஒன்று பார்த்தேன். அந்த சாங்கோட எனக்கு சரியாக தெரியல, ஆனால் பட் சினிமாவை பற்றி எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது சந்தோஷம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சினிமாவை வந்து நம்மளே குறை சொல்லிப்போம், அது வேண்டாம். சினிமா வந்து அது ஒரு வேற ஒரு உலகம், அதை நேசிக்கிறவங்க மட்டும்தான் தெரியும். உதய இயக்குநர்களை பற்றி சொன்னாங்க, ஷூட்டிங் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு சோறும் காரும், மற்ற நேரத்தில் மாப்பிள்ளை ஒரு நூறுரூவா கிடைக்குமா அப்படின்னு இன்னும் சினிமா உலகத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எங்கள் சாலை கிராமத்தில் ஒரு வார்க்கில் ஒரு பார்க்கில் வாக்கிங் போவோம். ஒரு ஐம்பது பேரில் நாற்பது பேர் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். என்னைக்கா ஒரு நாள் டைரக்டர் ஆனாங்க லட்சியத்தில் இன்னும் போயிட்டே இருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து கதை கதையாக்கிற இவங்களுக்கு இந்த படம் வந்து ரொம்ப பிரமாதமாக வரணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது. சினிமா செய்தியை பார்க்கும்போது என்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள். நான் கமல் சார்கிட்ட மேக்கப் அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். நாயகனில் சூப்பராக மேக்கப் போடுவார். ஒரு அஞ்சு விஷயம் அப்படியே மூஞ்சி அப்படியே பிரமாதமாக மாற்றிப்பார். நான் அப்படியே பார்த்துட்டுல இந்த விஷயத்தை நாம் சீக்கிரமாக கற்றுக்கணுமே அப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரம் மேக்கப்பை கற்றுக்கிட்டேன். நான் மறுநாள் சொல்லிட்டேன், மேக்கப் சார் நான் வரல சார், ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு. கமல் சார் எப்போ எப்படி மேக்கப் போட்டாரோ அதே மாதிரி நான் போட்டு பார்த்தேன். ஆனால் அவர் எல்லாம் பேஸ்ட் மாதிரி தான் வச்சுருந்தார். அப்படின்னா எப்படின்னா என்னென்னமோ ஒட்டிக்குது. நானும் போய் கேட்டேன், எங்கெங்கே ஒட்டுறது கிடைக்குன்னு. ஹார்ட்வேர்ஸில் போய் கேளியா தருவாங்க அப்படின்ட்டாங்க. நானும் போய் வாங்கி எல்லாம் ஒட்டி எல்லாம் போட்டு பார்த்தாச்சு. மேக்கப் கலைக்கிற வரவே மாட்டேங்குது.
குயிக் பேஸ்ட்டை வாங்கி நிறையா ஒட்டிக்கிட்டேன் மூஞ்சில். இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் சினிமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த சினிமாவில் யார் யார் என்னென்ன சாதனை செய்யணுமோ அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த இயக்குனருக்கும் சரி, இந்த மியூசிக் டைரக்டருக்கும் தெரியும், இந்த தயாரிப்பாளருக்கும், இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேர்த்துக்கும் கண்டிப்பாக உங்கள் எண்ணம் கண்டிப்பாக நிறைவேறும், வெற்றி அடைவர்கள் என்று நான் வணங்கும் அண்ணாமலையருக்கும், நான் வணங்கும் எம்ஜிஆருக்கும் நான் அதை கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்புறம் அந்த ஊர்லாம் தேள் கடித்தாலோ பாம்பு கடித்தாலோ விஷம் அப்படியே காலிலேருந்து ஏறி தலைக்கு ஏறிடும். அப்போ மருத்துவர் கூட்டி போவாங்க. அவங்க வேப்பிலையை தலையில் அப்படியே மந்திரிச்சு மதிச்சு அப்படியே விஷத்தை இறக்கி இறக்கி அப்படியே காலில் கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. அது மாதிரி சினிமாவில் சிலர் ஒரு படம் வெற்றி அடைஞ்ச உடனே இனிமேல் சினிமாவே நாம தான் அப்படின்னு ஒரு கர்வம் தலைக்கு ஏறும். அவங்கள அப்படியே கூட்டி போயிட்டுங்க வாங்கன்னு கூட்டி போய் நம்ம எஸ்.பி.முத்துராமன் சார்கிட்ட ஒரு ஒன் ஹவர் பேச வைக்கணும். அப்படியே தலைக்கு ஏறுனது அப்படியே இறங்கிடும். இறங்கி இறங்கி காலில் இருந்து அப்படியே தரையோட போயிடும். அந்தளவுக்கு எளிமையானவர். எனக்கும் கூட தான் நம்ம ஜெயிச்சிட்டோம்னு தோணுச்சுன்னா அவர் பார்த்து அப்படியே இறங்கிடும், ஒன்றுமே இல்லை உலகத்தில் அப்படின்ட்டு. அவ்வளோ எளிமையானவர். அப்புறம் சங்கர் கணேஷ் சார், நான் ஏழு படம் டைரக்ஷன் பண்ணிட்டேன். ஆனால் இருபது படத்துக்கு மேலே உதவி இயக்குனராக அசோசியேட் டைரக்டராக ஒர்க் ஒர்க் பண்ணேன். அதில் பதினஞ்சு படத்துக்கு மேலே அவர் தான் மியூசிக் டைரக்டர். என்ன ஒரு ஒரு பத்து படம் பார்த்தாரு, உதவி இயக்குனராக பார்த்தாரு. அதுக்கு மேலே பார்க்கும்போது தோள் கைப்படுவாங்க, வாப்பாம் பாரு, எப்போ தான் டேரக்டராக போகிறேன் பாரு, என்னடா அப்படின்ட்டு. இல்லை சார் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் ஆயிருப்பா, இப்படி காலத்தை ஓட்டினா எப்படி பாரு. அந்த படம் முடிஞ்சிடும். அப்போ ஆட்ட போட்டு ஒரு ராமநாத சார்கிட்ட அவர் ரெண்டு மூணு மாதம் கூட அடுத்த படம் ஆர்ஆர் வந்துடும். திருப்பி வந்துடுவார். திரும்ப என்னை பார்ப்பார், பேரசிங்க பாம்பார். எனக்கு உள்ள அள்ளு கிளம்பும். என்ன ஏதாவது ட்ரை பண்ணிட்டியா, கிடைச்சதா, வாய்ப்பு கிடைச்சதா? இல்லை சார் ட்ரை பண்ணிக்கிருக்கேன், இதுதான் போனோட சொன்னேன், சீக்கிரம் ஆயிரும் பாரு. அடுத்த மூணு மாதம் நான் அடுத்த படம். நான் சீக்கிரம் டைரக்டர் ஆகணும்னு நினச்சது இவருக்காக ஃபஸ்ட் ஆகணும்னு நினச்சிட்டேன். ஆமாம், அதனால் நான் சி நான் டைரக்டருக்கு சங்கர் சங்கர் சார் காரணம் காரணம். அப்புறம் மாஸ்டர் மகேந்திரன், ஓஜி மகேந்திரன் சார் சொன்னார், என் பேர் மகேந்திரன் தான், அவன் பேர் மகேந்திரன், வெற்றி அடைச்சிருவாருன்னு. மகேந்திரன் பேருக்கே ஒரு ராசி இருக்குது. டைரக்டர் மகேந்திரன் இன்றைக்கும் டைரக்டர்னா அவர் தான் எல்லாம் உதாரணம் காட்டுறாங்க. அது மாதிரி பாலு மகேந்திரா, ஓஜி மகேந்திரன், மாஸ்டர் மகேந்திரன், அந்த வேலை இவரும் வெற்றி அடைஞ்சிருவார். அவர் சொன்னார், நான் சின்ன வயசுலேயே பல உதவி இயக்குனரை பார்த்து சொன்னார்ல, அது நானும் ஒருத்தன்.
எதிரும் புதிரும் ஒரு படம், அதில் நான் இணை இயக்குனர், அவர் அப்போ மாஸ்டர் மகேந்திரன். ஆமாம், அவர் அவங்க அப்பா அம்மா வந்து சினிமாவில் ஸ்டுடியோவில் பற்று போட்டாங்க போல இருக்கு. சின்ன வயசுலேருந்தே கிடக்கிறார் அவர். அப்போ அந்த சின்ன வயசில் நடிக்கும்போதே ஆச்சரியமாக இருக்கும், என்ன இதை கொடுத்தாலும் நம்ம பையன் மிரட்டுறானே அப்படின்ட்டு அப்படி இருப்பாப்புல. டைலாக் கொடுத்து அழுகுற மாதிரி பேசிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ரிஹர்சல் நடிக்க மாட்டாப்புல, அது ஒரு அப்போவே பண்ணிடுவேன் சார். இல்லைப்பா அம்மா அம்மான்னு கதறணும், பண்ணலாம் சார். இல்லை இவன் பண்ணுவானா பண்ண மாட்டாப்லாம், பண்ணுற மாட்டான்னு சொல்லுவாப்பிள்ளையா அப்படின்ட்டு. ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன்னா பின்னிடுவாப்புல. அப்போ நிறுத்து நிறுத்துங்கிற நிறுத்த மாட்டாப்புல. எப்போது முடிஞ்ச வாயா அப்படின்னு இழுத்துட்டு தள்ளி வருது. அந்தளவுக்கு சினிமாவிலேயே அவருக்கெல்லாம் வேறு வழியே இல்லை, சினிமா தான். சினிமாவில் வாழ்ந்தாகணும், சினிமாவில் வெற்றி அடைஞ்சாகணும். அவருக்கு உயிர் வாழ்க்கையெல்லாம் சினிமா தான் அவருக்கு.
இவ்வளோ லேட்டாக வந்தாங்க பாண்டியராஜன் அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் நினைப்பீங்க. இந்த விழாவுக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரம் வந்த ஒரே ஆள் நான் தான். நேற்று காலைல ஒம்பது மணிக்கு வந்துட்டேன். டேட்டை தப்பாக பார்த்துட்டு இவங்க மேலே இந்த ஆர்வத்தில் நேற்று வந்தால் செக்யூரிட்டியில் எதுக்கு வரீங்க எதுக்கு வரீங்க, இல்லை ஃபங்க்ஷன் என்ன அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் மகேந்திரன் ஃபோன் பண்ணேன், என்னப்பா இது அண்ணா, என்ன இப்படி ஒரு அவசரம்னா உங்கள் மேலே அந்த ஆர்வம் தான், உங்களை வாழ்த்தணுன்ற அந்த சந்தோஷம் தான், மகிழ்ச்சி தான். ஏன்னா இவங்களை வாழ்த்துறதுக்கு நம்ம வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா கமலா தேட்டருக்குள்ள வரும்போது ஒரு உற்சாகம் வருது. ஏன்னா நான் சினிமாவில் வந்த உடனே சினிமாவில் ஜெயிச்சிருக்கேன்றதுக்கு முதல் அடையாளமாக என்ன நினச்சேன்னா, கமலா தேட்டரில் நம்ம ஃபோட்டோ மாட்டணும். அவர் சிதம்பரம் செட்டியார் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து மாட்டிட்டா நம்ம சினிமாவில் வந்துட்டோம். அதை அவர்கிட்ட சொன்னேன், உடனே ஃபோட்டோ எடுத்தார். சொல்லும் போது எடுத்து மாட்டேன். இப்படி ஒரு ராசியான ஒரு இடம். லேட்டாக வரது பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் வீட்டுக்கு பத்திரிக்கைலாம் வந்ததுன்னா கல்யாணத்துக்கு ஒரு பத்திரிக்கை, அது வந்து அவங்க வீட்டில் குழந்தை பிறந்தா தொட்டில் போடுவாங்கல்ல, அதுக்கு தான் போகிறது. அவ்வளோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது. ஜெய்சங்கர் சாருடைய மகன் நடிக்கிறார். அவர் வந்து என்னை கூடும்போது உண்மையிலேயே அவரை பார்த்தா அப்படியே ஜெய்சங்கர் சார் மாதிரி இருக்கார். அதே ஹேர் ஸ்டைலு, அதே கெட்டப்பு. தூரல் என்ன போச்சுன்னு ஒரு படம், அது எங்கள் டைரக்டர் கூட சேர்ந்து நாங்கள் லொக்கேஷன் பார்க்க போகிறோம். டைரக்டர் கணேஷ் பாண்டியன், கேமராமேனு, நான் போகிறோம். டீப் வில்லேஜில் தூரல் என்ன போச்சு லொக்கேஷன் பார்க்க போகிறோம். அப்போது ஒரு இடமா ஒதுக்கி ஒரு வீட்டில் சாப்பிட்லாம், சாப்பாடெலாம் கொண்டு போயிருக்கோம், நிறைய நான்வெஜ்லாம் வச்சுருக்கோம். உட்காரத்துக்கு ஒரு இடம் வேணும்.
பார்த்தா ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டில் ஒரு பையன் இருந்தாப்புல. பையனை கூப்பிட்டு, பையன் உட்காந்து சாப்பிடலாமான்னு. ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்கண்ணா. உடனே எங்கள் டைரக்டர் கூப்பிட்டு வந்து கேரியர்லாம் கொண்டு வந்தேன். அந்த பையன் அவனா ஒரு இலையை போட்டு தனியாக வச்சுட்டான். முதல்ல எங்களுக்கு இலையை போடல, அப்புறம் முதல்ல அவன் இலையை போட்டு அவனே சாப்பிட்றான். ஆனால் எங்கள் டைரக்டரை பார்த்து கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணல. பாக்யராஜ் சார் மௌன கீதங்கள் இன்று போய் நலைவா எல்லாம் வந்திருக்கு. அவன் ஒன்றும் அவரை பார்த்து அதிர்ச்சி ஆகலை, அவன் பாட்டு சாப்பிட்டுக்கிறான். எனக்கு மனசு தாங்கலை. டைரக்டரை பார்த்து ஒருமே சொல்லுன்னு, தம்பி படம்லாம் பார்க்கறதுண்டா அப்படின்னா, ஆ அப்படி வெளியூர்லாம் போய் பார்ப்பேங்க. என்ன யார் படம்லாம் பார்ப்பேன்னா, எம்ஜிஆர் படம் பார்ப்பேன், ஜெய்சங்கர் சார் படம் பார்ப்பேன். அப்புறம் அப்புறம் எதுக்குங்க எனக்கு மனசு கேட்கல. டைரக்டர் உட்காந்துருக்காரு. இப்போ அந்த பாக்யராஜ் சார் எல்லாம் இப்போலாம் யார் யாரும் நடிக்க வராங்க. உடனே எங்கள் டைரக்டர் பாண்டியா அப்படின்னு, இதுக்கு மேலே நமக்கு மரியாதை இல்லை. எனக்கு என்னடா இது இப்படி ஒரு ரிமோட் வில்லேஜ். அப்புறம் அந்த பையனை கூப்பிட்டு தனியாக கேட்டேன், எதுக்கு எம்ஜிஆர் ஜெய்சங்கர் படம் மட்டும் பார்க்குறேன் அப்படின்னா, அவங்களாம் நல்லவங்க சார். ஒரே ஒரு வார்த்தை தான், எம்ஜிஆர் ஜெய்சங்கர் அவங்களாம் நல்லவங்க. கடைசி தமிழன் வரைக்கும், கடைசி தமிழ்நாட்டு ஒரு குடிமகன் வரைக்கும் உள்ளே போய் நாங்களாம் நல்லவங்கன்னு சொல்ல வச்சது ஜெய்சங்கர் சார். அப்பேற்பட்டவருடைய வாரிசு வராங்கன்னா இதை வாழ்த்து வந்தால் அந்த நல்லவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். வந்தவங்க அத்தனை பேர் முகத்துலையும் ஜெய்சங்கர் சார் பையன். அப்புறம் கூப்பிட்ட முறை டைரக்டர், ப்ரொடியூசர், மியூசிக் டேரக்டர்லாம் ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு வந்து வந்துடல, வந்து மெனக்கெட்டு எனக்கு இவங்க இப்படி இவ்வளோ அக்கறையாக பொறுப்பாக பார்க்குறாங்க, இவங்களை பார்க்கணும், இவங்ககிட்ட பேசணும்னு அவங்க கூட நினச்சிருப்பாங்க. என்ன ரம்பம் போடுறாரு, ரொம்ப நேரம் பேசுறாரு. இல்லை இல்லை, உங்ககிட்ட பேசும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. ஒரு அற்புதமான டீம். மகேந்திரன், மகேந்திரனை பாராட்டுறது நான் கண்ணாடி முன்னாடின்னு என்னையே பேசிக்கிற மாதிரி தான். ஏன்னா நம்ம வீட்டு புள்ள எல்லாத்த விட சொல்கிறேன், மகேந்திரன் ஒரு அற்புதமான ராசிக்கார பையன். அது எல்லாரும் வாட்ச் பண்ணோம். நான் என் கூட நடித்த தாய்க்கிழமை தாய்க்கிழமை, கும்பகோணம் கோபால், அட்ராசக்க அட்ராசக்க மூணு படமே வெற்றி படம் தான். அதனால நான் நினச்சிக்கிறேன், இனி நம்ம படம் என்ன பண்ணால் மகேந்திரனை எப்படியாவது கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோவாவது கூட எடுத்துக்கணும், அப்போ தான் ஜெயிக்கும். அப்படின்ற மாதிரி அற்புதமான டீம், அற்புதமான ஒரு மரியாதை தெரிஞ்ச ஒரு டீம். இவங்கெல்லாம் ஜெயிக்கணும். ஏன்னா ஒரு நடிகனா நடிகனுடைய அப்பாவாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா எத்தனையோ படத்தில் என்னென்னமோ கேரக்டர்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் வீட்டுக்குள்ளேயே ஒரு நடிகனுடைய அப்பாவாக நடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டில் ஒரு பையனை வச்சுட்டு பிரபலமானவருடைய வாரிசுகள் அறிமுகமாகிறது எளிது, ஆனால் தாக்கு பிடிக்கிறதுக்கு தனித்தன்மை வேணும். தனித்தன்மை வளர்த்துக்குங்க. இந்த திரையுலகம் உங்களை பிரமாவா வச்சுக்கோ. இந்த க இந்த கதையை உதவி இயக்குநர்கள் மையமாக வச்சுக்கிறாங்க. நான் உண்மையிலேயே சொல்கிறேன், பெருமைக்காக இல்லை, நான் ஹீரோ ஆனத போது கிடைச்ச சந்தோஷத்தை விட, டைரக்டர் ஆன போது இருந்த சந்தோஷத்தை விட, நான் உதவி இயக்குனராக இருந்த போது எனக்கு கிடைச்ச சந்தோஷம் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. நீங்கள் அத்தனை பேரும் வெற்றி பெற நன்றி, வணக்கம்.
I think Perarasu sir, நீங்கள் ஒரு பெரிய பேரை விட்டீங்க இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு. எல்லாம் மகேந்திரன் சீரீஸில் சொன்னீங்க, மகேந்திர சிங் தோனியை விட்டீங்களே நீங்கள், ஒரு மிகப்பெரிய பேர். I think டெஃபினட்டாக வந்துட்டு சின்ன வயசுலேருந்து மகேந்திரன் எல்லாரும் பார்த்துருப்போம், நல்ல நண்பர் எனக்கு. ஸோ இந்த டீம், ஹோல் டீம் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். விக்டருக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவும் வரவேற்புக்கு நன்றி. மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் மற்ற விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். சாரி, லேட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக நான் இங்கே மேலே வந்தாலும் நான் கீழே தான் உட்காந்துட்டு இருந்தேன். மகேந்திரன் தான் மேலே கூப்பிட்டு வந்துட்டாப்புல. இன்றைக்கி வெளியில் இருந்தேன் நான், வர முடியாத ஒரு சுச்சுவேஷன். பட் ஒரு மெசேஜ் வந்துச்சு காலையில், அது ஒரு நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு மெசேஜ். ஸோ அதனால தான் உடனே வந்தேன். மகேந்திரன்ட்டேருந்து வந்த மெசேஜ். மகேந்திரன் என்ன என்னோட ஒரு யங்கர் பிரதர் மாதிரி, லுக் வைஸ்லேயும் அது மாதிரி தான் இருக்கும். அது அவன்கிட்டயே சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜில் நானும் இருந்திருக்கேன். இந்த ஸ்டேஜ்லேருந்து தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். So Mahendran, it's not too far, work hard, surely you will make it. Okay, I wish the whole team, எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆகவே அந்த மாஸ்டர் மகேந்திரன் நான் இங்கே பார்க்கும் போதெல்லாம் ஒரு சுறுசுறுப்பு தெரியுது, ஒரு வேகம் தெரியுது. நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு மேடையிலே சொன்னார்கள், சிவாஜி இயற்கையிலேயே பர பிறவி நடிகன், கமலஹாசன் பல நூதனமான விஷயங்களை எல்லாம் செஞ்சு வித்தியாசமான கேரக்டர்கள், வித்தியாசமான மேக்கப் எல்லாம் போட்டு நடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அதுக்குள்ளே நான் எப்படி இருக்க முடியும்? ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஆகவே என் நடிப்பிலே நான் ஒரு வேகத்தையும் ஒரு ஸ்டைலையும் புகுத்தினேன். அதனாலே எனக்கு ரசிகர்களிடத்திலே பெயர் வந்தது. ஆகவே என்னுடைய பெயருக்கும் புகழுக்கும் காரணம் என்னுடைய வித்தியாசமான ஸ்டைலும் ஸ்பீடும் சொன்னார். ஆகவே நான் ரஜினியை வச்சு நான் இருபத்தஞ்சு படங்களை பண்ணியிருக்கேன். அந்த ரஜினியினுடைய ஸ்பீடே நான் மகேந்திரனிடத்தில் பார்க்குறேன், அந்த வேகத்தை பார்க்குறேன். எதையாவது செய்யணும், என்னமாவது பண்ணணும். இந்த ஸ்டேஜுக்குள்ளேயே ஏழு தடவை ஓடியாந்துட்டார். ஆகவே அந்த மாதிரி ஒரு வேகம் இருக்கு. வேகத்தோட அந்த விஷயத்துல தன்னுடைய திறமையை முழுதும் கொட்டி பெரிய பெரிய நடிகனாக வரணுங்கிற அந்த ஆர்வம் இருக்கு, அந்த ஈடுபாடு இருக்கு. ஆக இவ்வளவு வச்சிருக்கிற மாஸ்டர் மகேந்திரன் நிச்சயமாக தமிழகத்தினுடைய கதாநாயகர்கள் ஒருவராக வருவார். அதுக்காக இப்பவே நம்ம கைதட்டி விசில் அடிச்சிருவோம். திலீப் ரோஜா ரெண்டாவது படம் உடும்பன் இந்த படத்துல ஹீரோவா நடித்தவர். இந்த படத்துலையும் நம்ம மகேந்திரனுக்கு ஈக்குவலா திலீப் ரோஜா நடிச்சிருக்காரு. அவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இங்க அப்புறம் அடுத்தது நாங்கள்லாம் இங்கே வந்ததுக்கு காரணமான நடிகர் சஞ்சய் சங்கர், ஜெய்சங்கர் அவருடைய மகன். நான் எழுபது படங்களை பண்ணியிருக்கிறேன். இருபத்தஞ்சு படம் ரஜினி சாரை வச்சு பண்ணேன், பத்து படம் கமலை வச்சு பண்ணேன், மூணு படம் அண்ணன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வச்சேன். அதே மாதிரி பல படங்களுக்கு ஜெய்சங்கர் சார் அவர்கள் தான் எனக்கு ஹீரோ என்பதை பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் சொல்லிக்கொள்ள ஆசை.
நான் முதல் முதல் இயக்கிய படம் கனிமுத்து பாப்பா. அந்த கனிமுத்து பாப்பாவுடைய கதாநாயகன் ஜெயசங்கர் சாரும் முத்துராமன் சாரும். ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன், எவ்வளவு நல்ல உள்ளம் அவருக்கு. அப்போ வந்து ஜெயசங்கர் சாரும் முத்துராமன் சாரும் ரொம்ப பிஸியாக இருந்த காலம். அப்போ பிஸியாக இருக்கும்போது அந்த கனிமுத்து பாப்பா அவங்க கொடுத்த தேதிக்குள்ளே முடிக்கணுமேனு நான் கொஞ்சம் அவசரப்பட்டு படப்பிடிப்பை நடத்துவேன். அதை பார்த்து ஜெயசங்கர் சாரும் முத்துராமன் சாரும் என்னை கூப்பிட்டு, உட்காருங்க முத்துராமன். என்ன சார்னு, நீ ரொம்ப அவசரப்படுறீங்க, எங்களுக்கெல்லாம் பல படங்கள் இருக்குது, இது உங்களுக்கு முத படம், இந்த படத்தில் நீங்கள் நிற்கணும், ஆகவே நிற்கிற மாதிரி நீங்கள் எடுக்கணும்னா எங்களை நிதானமாக எடுங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை எடுங்க. நானும் முத்துராமன் சாரும் பிஸியாக இருக்கோம், ஆனால் உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற மாதிரி எத்தனை நாள் கால் ஷீட் வேணாலும் நாங்கள் தருவோம். கனிமுத்து பாப்பாவை வெற்றி படம் ஆக்கிறதுக்காக எங்களுக்கு கால் ஷீட் தருவோம்னு பல நாள் கால் ஷீட்டை கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்தி நான் இன்றைக்கி உங்கள் முன்னால் டைரக்டராக இருக்கேன்னா கனிமுத்து பாப்பாவுடைய வெற்றி தான் நான் இங்கே வந்து நிற்கிறதுடைய ஆரம்பம். அதுக்கு துணையாக இருந்தவர் நம்முடைய ஜெயசங்கர் சாரும் முத்துராமன் சாரும். அதில் இருந்து கிட்டத்தட்ட பல படங்கள் அவர் நடித்தார். எங்களுடைய முதல் படம் கலர் படம் துணிவே துணை, அதுலேயும் அவர் தான் கதாநாயகன். அது மட்டும் இல்லை, இங்கே சொன்னார் கேஆர் சார் சொன்னாங்க, செக்கு இவ்வளவு செக்கு வச்சுருந்தாருன்னு. அந்த செக்குகளில் என்னுடைய தயாரிப்பாளர்கள் செக்கும் இருக்குது. படம் ஃபினிஷ் ஆகிற காலத்தில் என்னை கூப்பிட்டு கேட்பார், முத்துராமன் எப்படி படம் எப்படி வந்திருக்கேன்னு. சார் நிச்சயமாக வெற்றி படம் சார், ஆனால் ப்ரொடியூசர் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய அளவில் இல்லை, கொஞ்சம் பணம் தட்டுப்பாட்டில் எல்லாம் இருக்கார். முத்துராமன் சார் நீங்கள் ரிலீஸுக்கு ரெடி பண்ணுங்கள், நான் என்ன பண்ண போறீங்கன்னு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரிலீஸ்ன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி படத்தை முடிக்க சொல்லி சொல்லுங்கள் ப்ரொடியூசரை, பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பேசுகிற பணத்தில் பாதி பணம் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த பாதி பணத்தை படம் ரிலீஸ் ஆன பிறகு கொடுங்கன்னு சொல்லிட்டு படத்தை ரிலீஸ் பண்ண பெருமை ஜெய்சங்கர் சார். ரஜினி சாரையும் கமல் சாரையும் வச்சு நான் எப்படி இவ்வளவு படம் பண்ணேன்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஒன்றுமே இல்லை, எங்களுக்குள்ள நாங்கள் அடிச்சுக்காத சண்டை இல்லை. நானும் ரஜினி அடிச்சுக்கிட்டாலும் சரி, நானும் கமல் அடிச்சுக்கிட்டாலும் சரி, இந்த படத்தோட முத்துராமன் சார் காலின்னு சொல்லுவாங்க. காலி இல்லை, அப்படி சண்டை போட்டதுனால தான் எனக்கு அதிக படங்களை அவங்க கொடுத்தாங்க. விவாதம் பண்ணுவோம், எதுக்காக? நான் பெரியவனா, ரஜினி சார் பெரியவனா, கமல் பெரியவனாங்கிற ஈகோ இல்லை. இந்த படத்துல இந்த காட்சி எப்படி வந்தால் நல்லா இருக்கும், இந்த படம் எப்படி வெற்றி அடையும் என்பதற்காக தான் சண்டை போட்டுக்கிட்டோம். கன்வீன்ஸ் பண்ணுவோம் அல்லது கன்வீன்ஸ் ஆகும். நான் அவர் சொல்றதை கேட்பேன் அல்லது அவர் சொல்றதை நான் கேட்பேன் அல்லது அவரை கேட்க வைப்பேன். ஆகவே கன்வீன்ஸ் பண்ணணும் அல்லது கன்வீன்ஸ் ஆகணும். ஈகோ நமக்குள்ள வேண்டாம். ஆகவே தயவு செஞ்சு விவாதம் பண்ணுங்க, நல்லா போடுங்க, சண்டை போடுங்க, இப்படிலாம் பண்ணுங்க. அவங்கள ஒத்துக்க ஒத்துக்க வைங்க. ஒத்துக்க வைக்க முடியல, அவங்க சொல்றதுல நியாயம் இருந்தால் அதை ஏற்றுக்குங்க. அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போய் விட்டு கொடுத்து போனால் நிச்சயமாக இந்த யூனிட்ல எல்லாரும் சிறப்பாக இருக்க முடியும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதை உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதே போல இங்கே இந்த இந்த படமே கதையே சினிமாவை வச்சு அசிஸ்டன்ட் டைரக்டர் மியூசிக் டைரக்டர் வச்சிருக்கு. அந்த பாடல்களில் ஒரு வரி கூட வருது, எங்களுடைய மூச்சு காற்றே சினிமா என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆகவே இந்த மூச்சு காற்றே சினிமாவாக இருக்கிற நீங்கள் திரையுலகத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.